வணக்கம், என் பேர் Dr.Ganesh Balan, consultant pulmonologist, VIMS Hospital, Salem. இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது இன்ஹேல்டு மெடிகேஷன்ஸ் இல்லைனா இன்ஹேலர்ஸ். அதை பற்றி நிறைய ஸ்டிக்மா இல்லைன்னா ஒரு தவறான புரிதல் இருக்கும். இன்ஹேல்டு மெடிகேஷன் ஒரு பேஷண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம், ஆஸ்மா, சிஓபிடி அந்த மாதிரி நோய் இருக்க பேஷண்ட் ஒரு இன்ஹேலர் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லும்போது காமனாக ஒரு சில தவறான புரிதல்களும் சந்தேகங்களும் பேஷண்ட்ஸ்க்கு வருது. அதில் ரொம்ப காமனாக இருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த இன்ஹேலர்ஸ் எனக்கு அடிக்ஷன் ஆகிடுமா, இல்லை என்னோட குழந்தைக்கு இன்ஹேலர் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப அடிக்ஷன் ஆகிடுமா? அதில் அடிக்ஷன்றது கிடையாது. முதல்ல இந்த இன்ஹேல் மெடிசன் அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு சில மருந்து நம்ம சிரப்பாக குடிக்கிறோம், ஒரு சில டேப்லெட்டாக சாப்பிட்றோம், ஒரு சில இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி மருந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிற ஒரு ரூட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படின்றது தான். இதோட அட்வான்டேஜே அதுதான். இந்த மருந்து நம்ம நேரடியாக நுரையீரலில் சுவாச குழாய்களுக்கு போகிறதுனால அங்கே மட்டுமே வேலை செய்யும், இம்மிடியேட் ஆக்ஷன் இருக்கும், சீக்கிரம் ரிலீஃப் இருக்கும். அதனால பெரிய அட்வான்டேஜ். அதோட டோசேஜ் அளவு, இப்போ நம்ம ஒரு டேப்லெட்டாக சாப்பிட்றோம், அது போய் ரத்தத்தில் கலந்து அது வேலை செய்ய வேண்டிய இடத்துக்கு போகிறத விட ரொம்ப ரொம்ப கம்மி டோசேஜில் அதை கொடுக்கும் போதே அதோட வேலையை அது செய்ய முடியும். ஸோ இப்போ அது கொடுக்கறது ஒரு நோய்க்கான ட்ரீட்மெண்ட்டுக்காக கொடுக்குறோம். இப்போ அது எடுக்கும் போது அது ரிலீஃப் ஆகுது. அதனால அதுக்கு பேர் அடிக்ஷன் கிடையாது. இப்போ மெடிசன் அது எடுக்காமல் இருக்க முடியாதா அப்படின்னா, அந்த வியாதி குறையிற வரைக்கும் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை அதை நம்ம எடுக்க போகிறோம். அது குறையும் போது அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி எடுத்த போகிறோம். அது டெஃபினெட்லி அடிக்ஷன் கிடையாது. ஸோ ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா நான் லைஃப் லாங் யூஸ் பண்ணி ஆகணுமா அப்படின்றது அடுத்த டவுட். அது பொறுத்த வரைக்கும் அது வியாதியோட தன்மையை பொறுத்தது. சிஓபிடி அப்படின்ற மாதிரி வியாதிகள் வரவங்களுக்கு சம்டைம்ஸ் லைஃப் லாங் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வரலாம். பட் அது அந்த வியாதியோட தன்மையே அப்படிதான். ஆஸ்மான்ற நோயை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ ஏர்லியாக அதை டயக்னோஸ் பண்ணி எவ்வளோ சீக்கிரமாக கரெக்டான டோஸில் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த டோசேஜும் கம்மி பண்ணி படிப்படியாக நிறுத்த முடியும். ஸோ அதனால அது ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணால் லைஃப் லாங் எடுக்கணும். எஸ்பெஷலி யங் பீப்புள் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது இது எடுத்தால் லைஃப் லாங் எடுக்கணும்னு பயப்பட வேண்டாம். அது டெஃபினெட்லி லைஃப் லாங் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வராது. அது அடுத்த விஷயம் வந்து இதில் இருக்க மருந்தோட சேஃப்டியை பற்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த டேப்லெட் ஃபார்மை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் மெடிசன் உள்ள போகும்போது definitely safe. Side effects are almost side effects எதுவும் இல்லை. ஆஸ்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆஸ்மான்றது ஒரு டைப் ஆஃப் ஒவ்வாமை, அலர்ஜி, நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஒரு அலர்ஜியோட வியாதி பேர் தான் ஆஸ்மான்னு சொல்லுவோம். இப்போ ஆஸ்மான்றது பொதுவாக இருக்கிறது ஒரு யங் ஏஜ்லேயே ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப ஓல்டேஜ் போவாங்க, ஒரு மிடில் ஏஜ் குரூப்ல இல்லைன்னா சின்ன வயசுல இருந்தே சிம்டம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். யூஸ்வலாக அவங்களுக்கு இந்த நுரையீரல் ஒவ்வாமை மாதிரி அதர் டைப் ஆஃப் அலர்ஜிஸும் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தும்மல், ஜலதோஷம் அடிக்கடி வருது, குளிரான காற்று, மழை பெய்யுது அப்படின்னா உடனே சளி பிடிச்சிக்கிறது, அந்த மாதிரி அலர்ஜி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வேற ரிலேட்டட் தொந்தரவும் கூட இருக்கும். யூஸ்வலாகவே அந்த நோயை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலியில் ஃபேமிலிஸ் இருக்கும். வீட்டில் யாராவது க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதே மாதிரி அலர்ஜி ப்ராப்ளம், இருமல் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம் சாதாரணமாக இருக்கும். அதோட சிம்டம்ஸ், அறிகுறிகள் ஆஸ்மா எப்போ நம்ம சந்தேகப்படணும் அப்படின்னா, அடிக்கடி வர இருமல், வறட்டு இருமலாக இருக்கலாம், ரேராக கொஞ்சமாக சளியோட வரலாம். அதோட டிப்பிக்கல் சிம்டம் அப்படின்றது ஆஸ்மா நோயை பொறுத்த வரைக்கும் மூச்சுடும் போது கேட்கக்கூடிய ஒரு விசில் சத்தம் மாதிரி உள்ளுக்குள்ள சத்தத்தோட மூச்சுடும் போது நமக்கு பேஷண்ட்ஸ்க்கு ஃபீல் ஆகும், வீசிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு சிம்டம். அடுத்து நெஞ்சு இறுக்கமாக இருக்கிறது, செஸ்ட் டைட்னஸ் அப்படின்ற மாதிரி சிம்டம் இருக்கலாம். இல்லை மூச்சு வாங்குறது, நடந்தா வேகமாக ஓடினா விளையாடினா மூச்சு வாங்குறது, இதெல்லாம் ஆஸ்மாவோட சிம்டமாக இருக்கலாம். பட் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப டிப்பிக்கலான சிம்டம்ன்றது அந்த வீசிங், மூச்சுடும் போது கேட்கக்கூடிய விசில் சத்தம். இப்போ இந்த ஆஸ்மா சிம்டம்ஸை பொறுத்த வரைக்குமே எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்கணும்னு இல்லை. ஒரு சில நாள் டோட்டலாக நார்மலாக இருக்கும். திடீர்னு மழை பெய்யுற அன்னைக்கு, இல்லை ஏதாவது சில்லுன்னு சாப்பிட்டோம், இல்லை ஏதாவது ஒரு தூசி பட்டுருச்சு, அந்த மாதிரி டைம்ல மட்டுமே இந்த சிம்டம்ஸ் இருக்கலாம். ஸோ அது மைல்டான சிம்டம்ஸ் இருக்கும் போதே ஏர்லியராக நம்ம பார்த்து எவாலுவேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா யூஸ்வலாக அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களோட பல்மனாலஜிஸ்ட் டாக்டர் நீங்கள் பார்க்கும்போது அதுக்கான ஹிஸ்ட்ரியில தான் அதை முக்கியமாக டயக்னோஸ் பண்ணுறது. அவங்களோட சிம்டம்ஸ் என்ன மாதிரி விதமாக சொல்கிறாங்க, இந்த அலர்ஜி ரிலேட்டட் சிம்டம்ஸ் எப்படி இருக்குது, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு தேவைப்பட்டால் செஸ்ட்டுக்கான ஒரு எக்ஸ்ரே, ஸ்பைரோமெட்ரி அப்படின்ற லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட், தேவைப்பட்டால் இன்னும் அடிஷ்னலாக இருக்க டெஸ்ட்டுகள் அது மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பண்ணி டயக்னோஸ் பண்ண அப்புறம் இன்ஹேலர் மெடிசன்ஸ், உரியிற மாதிரி மெடிசன்ஸ் தொடங்குற மாதிரி அந்த மெடிசன் ஸ்டார்ட் பண்ணி பீரியாடிக்கலி ரிவ்யூ பண்ணுற மாதிரி இருக்கும். பேஷண்ட்ஸ் திரும்ப பார்ப்போம், அதில் எப்படி கண்ட்ரோல் ஆயிருக்கு, தொந்தரவு எப்படி இருக்குது, அவங்களோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நார்மலாக பண்ண முடியுதா, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கான்றதுக்கு தகுந்த மாதிரி மருந்து படிப்படியாக குறைச்சி மருந்து நிறுத்த முடியும். சிஓபிடி அப்படின்ற வியாதி என்ன அப்படின்னா நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய். அதுவும் ஆஸ்மா மாதிரியே நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஒரு நோய் தான். பட் காமனா இது யாருக்கு வரக்கூடியது அப்படின்னா சிகரெட் அல்லது பீடி, டொபாக்கோ ஸ்மோக்கிங் பழக்கிறவங்களுக்கு நுரையீரல் டேமேஜ்னால வரக்கூடிய ஒரு உயிர்கொல்லி நோய். இந்தியாவில் ரொம்ப காமனா காஸ் ஆஃப் டெத் சொல்லக்கூடிய வியாதிகள்ல டாப் 3 லிஸ்ட்ல இருக்க நோய் சிஓபிடின்ற வியாதி. ஈவன் தோ நான் சொன்ன மாதிரி ஸ்மோக்கிங் தான் ரொம்ப காமனான காரணமா இருந்தாலும் வேற சில காரணங்களும் இந்த சிஓபிடி நோய் வரதுக்கான காரணங்கள். அது என்ன ரொம்ப காமனா இருக்கிறது என்னன்னா ஏர் பொல்யூஷன், காற்று மாசுபடுறதுனால. அது உங்க வீட்டுல வீடு இருக்க இடமா இருக்கலாம், வேலை செய்யற இடமா இருக்கலாம், இல்லை இப்போ டெல்லி மாதிரி இடங்கள்ல பொதுவாகவே காற்று மாசுபட்டு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தொடர்ந்து நம்ம இருக்கும்போது நம்ம சுவாச குழாய்கள்ல டேமேஜ் ஆகி சிஓபிடின்ற வியாதி வரலாம். வேற சில காரணங்களும் இருக்கு, பட் அதெல்லாம் காமனான காரணங்கள் இல்லை. ஜெனட்டிக் காரணங்களா இருக்கலாம், நம்ம பிறக்கும் போதே ஏற்படுற சில இன்ஃபெக்ஷன்ஸ்னால இருக்கலாம், டிபி மாதிரி வியாதிகள் வந்ததுக்கு பிறகு சிஓபிடியா மாறலாம், ஆஸ்மா நோய் ரொம்ப நாளா சரியான முறையில் சிகிச்சை எடுக்காம இருக்கும்போது சிஓபிடி வியாதியா மாறலாம். இப்போ சிஓபிடி வியாதியோட சிம்டம்ஸும் கிட்டத்தட்ட ஆஸ்மா நோயோட சிம்டம்ஸ் மாதிரியே தான் இருக்கும். நம்ம சொல்ற மாதிரி இருமல், இரும்பி சளி வெளியில வருது, சத்தத்தோட மியூசிக் மாதிரி சத்தத்தோட வர வீசிங் சவுண்டு, நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கிறது, நடக்கும் போது மூச்சு வாங்குறது, பட் இந்த ஆஸ்மா நோய்க்கும் சிஓபிடிக்கும் மேஜர் வித்தியாசம்னு சொல்றது, இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தொடர்ந்து இருக்கும், நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகும். ஆஸ்மாவை பொறுத்த வரைக்கும் சிம்டம்ஸ் ஒரு சில நாள் நல்லாவே இருக்கும், ஒரு சில நாள் சிம்டம்ஸ் இருக்கும். சிஓபிடி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சிம்டம்ஸ் இருக்கும், நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகும். இப்போ சிஓபிடி இந்த மாதிரி நம்ம சொன்ன மாதிரி தொந்தரவு இருக்கு அவங்களுக்கு எப்படி டயக்னோஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்பைரோமெட்ரி, லங் ஃபங்க்ஷன் டெஸ்ட்ன்ற டெஸ்ட் மூலியமா தான் சிஓபிடின்ற வியாதி டயக்னோஸ் பண்ண முடியும். அதில் உங்க lung function test doctor check பண்ணிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரி இன்ஹேலர் மெடிசன்ஸோட டோசேஜ் சூஸ் பண்ணுவாங்க. ஒன்னோ ரெண்டோ மெடிசன்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி தேவைப்படுற டோஸ்ல கொடுப்பாங்க. அது ரெகுலராக எடுக்கும் போது படிப்படியாக சிம்டம் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பட் சிஓபிடி ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறதுலே முக்கியமான விஷயம் முதல்ல எதனால வந்ததுன்றதை அவாய்ட் பண்றது. ரொம்ப காமனான காரணம் சொன்ன மாதிரி ஸ்மோக்கிங்ன்றதுனால ஸ்மோக்கிங் அவாய்டன்ஸ் தான் first step of treatment. Smoking avoidance, அது இல்லாமல் நம்ம கொடுக்குற மெடிசன்ஸ் எடுக்கிறது, பேஷண்ட்டுக்கு வேக்சினேஷன், தடுப்பூசிகள் அதெல்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்மோக்கிங் செசேஷனை உதவி பண்ற மாதிரி மருந்துகள் இருக்கு. அவங்களால ஸ்மோக்கிங் நிறுத்த முடியல அப்படின்னா அதை சப்போர்ட் பண்ற மாதிரி மெடிசன்ஸ் இருக்கு. ரொம்ப நாள்பட்ட நோயாயிடுச்சு, அவங்களால சாதாரண வேலைகள் கூட செய்ய முடியல அப்படின்னா அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆக்சிஜன் இல்லைன்னா நான் இன்வேசிவ் வென்டிலேஷன் அப்படின்னு சொல்ற என்ஐவி கருவிகளும் அவங்கள உதவி பண்றதுக்கு இருக்கு. டிபி அல்லது காச நோய். டிபின்ற வியாதி எந்த உறுப்பு, உடம்புல எந்த உறுப்பு வேணாலும் பாதிக்கலாம். அதுல நுரையீரலை பாதிக்கிற டிபியோடது சிம்டம்ஸ், அறிகுறிகள் என்னெல்லாம் இருக்கலாம். டிபி வியாதியை பொறுத்த வரைக்கும் காமனா வரக்கூடிய சிம்டம்ஸ் இருமல், இரும்பி சளியோடையும் வரலாம், வறட்டு இருமலாகவும் இருக்கலாம். 2 வாரத்துக்கு மேல இருக்க இருமல் டெஃபினட்டா டிபியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கணும். இரும்பி சளியில ரத்தம் கலந்து வருது, வெறும் ரத்தம் மட்டுமா வரலாம், இரும்பி துப்புற சளியில ரத்தம் கலந்தும் இருக்கலாம். பசி எடுக்காம இருக்கு, 2 வாரத்துக்கு மேல சரியான படியா பசி எடுக்காம இருக்கு. வெயிட் குறையிறது, ஒரு சிக்னிஃபிகண்டான வெயிட், ஒரு சும்மா ஒரு அரை கிலோ 1 கிலோ குறையிற மாதிரி இல்லாம அவங்களோட உடல் எடையில ஒரு 10% வெயிட் வித்தின் ஒரு 2 வாரத்துக்குள்ளேயோ ஒரு மாசத்துக்குள்ளேயோ குறையுது அப்படின்னா அது ஒரு டிபி நோய்க்கான அறிகுறியா இருக்கலாம். காய்ச்சல் 2 வாரத்துக்கு மேல விட்டு விட்டோ தொடர்ந்தோ காய்ச்சல் வந்துட்டே இருக்குன்னா அதுவும் டிபி வியாதிக்கான அறிகுறியா இருக்கலாம். இப்ப நான் சொன்ன சிம்டம் எல்லாமே நுரையீரலை பாதிக்கக்கூடிய டிபி வியாதிக்கான அறிகுறி. பட் இந்த சிம்டம் எல்லாம் இருந்தாலே டிபியா தான் இருக்கணுமானா அப்படி கிடையாது. எல்லாமே காமனா வேற நுரையீரல் தொந்தரவுகள்லையும் இந்த சிம்டம்லாம் வரலாம். பட் இந்த சிம்டம்லாம் இருக்கப்போ கட்டாயமா டிபி நோயை பத்தியும் நம்ம சிந்திக்கணும். அதுக்கான நுரையீரல் டாக்டரையும் காட்டி என்னன்றது எவாலுவேட் பண்ணணும். இப்போ யாரெல்லாம் ரொம்ப ஹை ரிஸ்க் குரூப், டிபி வியாதி வரதுக்கான சான்ஸ் அதிகம் இருக்கவங்க யாரெல்லாம் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா, கண்ட்ரோல் இல்லாமல் இருக்க சர்க்கரை வியாதி இருக்க நோயாளிகள், கிட்னி அல்லது லிவர் நோய் இருக்க நோயாளிகள், இருதயம் பாதிக்கப்பட்ட நோயாளிகள், இருதய சம்பந்தமான கிரானிக் நோய் இருக்க நோயாளிகள், கேன்சர் பேஷண்ட்ஸ், வேற ஏதாவது காரணத்துக்காக இம்யூனிட்டியை குறைக்கிற மாதிரி இம்யூனோசப்ரசன்ட் மெடிசன் சொல்லுவோம், ஸ்டீராய்டு அந்த மாதிரி மெடிசன் தொடர்ந்து எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் டிபி வரதுக்கான ரிஸ்க் அதிகம். இவங்களை தவிர வேறு யாருக்குமே டிபி வராதானா அப்படி கிடையாது, யாருக்கு வேணாலும் வரலாம். பட் அந்த குரூப்புக்கு வரதுக்கான ரிஸ்க் அதிகம். ஸோ நான் முன்னாடி சொன்ன சிம்டம்ஸ் ஏதாவது தொடர்ந்து இருக்கு, 2 வாரத்துக்கிட்ட இருக்கு அப்படின்னா டெஃபினெட்லி உங்களோட டாக்டர் காட்டி நீங்கள் எவாலுவேட் பண்ணணும்.
நிமோனியா காய்ச்சல் அப்படின்றதுனா என்ன அப்படின்னா, நுரையீரலை பாதிக்கிற ஒரு நோய் தொற்றோட பேர் தான் நிமோனியா காய்ச்சல். அது நுண்ணுயிர் கிருமிகளால பாதிக்குது. சாதாரணமாக வரக்கூடியது வைரஸ் கிருமி, பாக்டீரியா கிருமி மாதிரி வரலாம். கொஞ்சம் ரேர் சுச்சுவேஷன்ல ஃபங்கஸ், பூஞ்சை காளான்னாலையும் நிமோனியா காய்ச்சல்ன்றது வரலாம். நிமோனியா காய்ச்சலோட அறிகுறிகள் காய்ச்சல், இருமல், பாக்டீரியல் நிமோனியா மாதிரி இருக்கு அப்படின்னா மஞ்சளாவோ பச்சையாவோ சளி, மூச்சு விடுவதில் சிரமம், உடல் சோர்வு, பசி எடுக்காம இருக்கிறது, இதெல்லாம் இருக்கலாம். பட் இது எல்லாமே யூஸ்வலாக ஒரு அக்யூட் சிம்டம்ஸாக இருக்கும். ஒரு சடனாக ஒரு 4 நாளைக்குள்ள 5 நாளைக்குள்ள ஆரம்பிச்ச தொந்தரவுகளா இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்றப்போ நீங்க உங்க டாக்டரை பார்க்கும்போது வார்னிங் சைன்ஸ், அதாவது பயப்படக்கூடிய சிம்டம்ஸ் ஏதாவது இருக்கான்றது பார்க்கணும். என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, உங்க ஆக்சிஜன் லெவல் குறையிறது, பிபி அளவு குறையிறது, கொஞ்சம் நடந்தாலே கொஞ்சம் வேகமாக நடந்தால் மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கு அப்படின்னா அட்மிஷன் தேவைப்பட்டு வரலாம். அந்த அட்மிஷன்றது சாதாரண வார்டில் ரூம்ல அட்மிட் ஆகிற மாதிரி இருக்கலாம், ஐசியூ மாதிரி அட்மிஷன் தேவைப்படுறது இருக்கலாம். அது நிமோனியா காய்ச்சலோட வீரியத்தையும் தன்மையும் குறித்து டிசைட் ஆகும். இப்போ நிமோனியா காய்ச்சல்ன்றது நம்ம எவ்வளோ ஏர்லியராக அதை கண்டுபிடிச்சி எவ்வளோ சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோமோ, ஆன்டிபயோட்டிக் மருந்துகளோ வைரல் நிமோனியா இருந்தால் ஆன்டிவைரல் மருந்துகளோ ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புளுக்கு, சர்க்கரை வியாதி கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கவங்களுக்கு, சிகேடி கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, லிவர் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு, இருதய தொந்தரவு இருக்கவங்களுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு சிவியர் நிமோனியா வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கும் ரொம்ப வயசானவங்களுக்கும் சிவியர் நிமோனியா வரதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் குரூப், இந்த மாதிரி ஹை ரிஸ்க் குரூப் அப்படின்றவங்க எல்லாம் கொஞ்சம் மைல்டாக சிம்டம்ஸ் இருக்கும் போதே உங்களோட டாக்டர் காட்டி பார்க்குறது பெட்டர். நிமோனியா காய்ச்சலை பொறுத்த வரைக்கும் ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து யூஸ்வலாக 24லேருந்து 48 மணி நேரத்தில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஒருவேளை அதுலேருந்து இம்ப்ரூவ் ஆகலை அப்படின்னா தான் அடுத்த கட்ட மருந்துகளோ வென்டிலேட்டர் தேவையோ தேவைப்பட்டு வரலாம். அப்போ அது தீவிர சிகிச்சை பிரிவில் வச்சு வைத்தியம் பண்ணுவோம். நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் காமனாக நுரையீரல் சம்பந்தமாக வரக்கூடிய சந்தேகங்கள், நுரையீரல் வியாதிகளை பற்றி ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா தெரியறதுக்கான விஷயங்களை பற்றி நான் பேசியிருக்கேன். நுரையீரலை பொறுத்த வரைக்கும் அது இன்ஃபெக்ஷன் ரிலேட்டட் ப்ராப்ளம் ஆகட்டும், அலர்ஜி ரிலேட்டட் ப்ராப்ளம் ஆகட்டும், சில விஷயங்கள் நம்ம காமனாக கடைபிடிக்கணும். அது என்னன்னா, நல்ல ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒரு என்விரான்மெண்ட், நம்ம உடலை சுத்தமாக வச்சுக்கிறது, நமக்கு ஆல்ரெடி ஏதாவது ஒரு வியாதி இருக்கு அப்படின்னா அதை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. உதாரணத்துக்கு இப்போ நமக்கு சர்க்கரை வியாதி இருக்கு அப்படின்னா அந்த சர்க்கரையை ஃபுல் கண்ட்ரோலில் கரெக்டாக அந்த டாக்டர் சொல்ற மாதிரி ரிவ்யூ பார்த்து சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது. ஒரு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னா அது சொல்ற மாதிரி மருத்துவர் சொல்ற மாதிரி பரிந்துரையெல்லாம் ஃபாலோ பண்ணி எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கும் போது நுரையீரலை இந்த காரணங்களால பாதிக்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். ஸோ இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.